வியாபார ஸ்தலங்களில் வியாபாரம் பெருக்கமாக இருக்கணும், அதாவது அதிகமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. தோஷங்கள் இருந்தாலும் நம்ம வியாபார ஸ்தலத்தில் தோஷங்கள் இருந்தாலும் வியாபாரத்தை கம்மி பண்ணிடும். வசீகர சக்தி இல்லைனாலும் இதெல்லாம் ஒரு சின்ன தாந்திரிக முறை தான், வேற ஒன்றும் இல்லை. பெரிய வேலை, பெரிய விஷயம், பெரிய கஷ்டமானதெல்லாம் கிடையாது. சின்ன தாந்திரிக வேலை. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணும்போது வசீகர சக்தி ஏறும், புண்ணியங்கள் பெருகும். அதே நேரத்தில் திருஷ்டிகள் நம்மளை விட்டு போயிடும். ஈஸியான ஒரு வழிமுறையை தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வியாபார ஸ்தலங்களில் வியாபாரம் பெருக்கமாக இருக்கணும், அதாவது அதிகமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வியாபாரமும், அதாவது சின்ன கம்பெனியாக இருந்தாலும் பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சின்ன கடைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வியாபாரம் பெருக்கமாக இருக்கணுன்றது எல்லாருடைய நினப்பும் இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த தெருவோர கடைகளாக இருக்கட்டும், இல்லை தெருவோரம் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பில்டிங் கடைகளாக இருக்கட்டும், தொடர்ந்து ஜனங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிற இடத்துல வியாபாரமே இல்லை, நல்ல மெயினான இடத்துல தான் நம்ம வச்சுருக்குறோம், ஆனாலும் வியாபாரமே ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. நம்மக்கிட்ட arulvakku பார்க்க வரவங்க இதை இதை நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தாலும் நல்ல கடைகள் கூட்டங்கள் நிறைய இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, நம்ம கடையில் இல்லை அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. நம்ம கடையில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் இருந்தாலும் கூட்டம் குறையும், தோஷங்கள் இருந்தாலும் நம்ம வியாபார ஸ்தலத்தில் தோஷங்கள் இருந்தாலும் வியாபாரத்தை கம்மி பண்ணிடும், வசீகர சக்தி இல்லைனாலும் இதை செய்யும். பொதுவாக ஒரு வியாபாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பொருள் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்தால் அதுக்கு எப்போவுமே ஒரு மரியாதை உண்டு. ஆனால் நான் குவாலிட்டியாகவும் வச்சுருக்கிறேன், நல்லாவும் வச்சுருக்கிறேன், சுத்தமாகவும் வச்சுருக்கிறேன், அப்படி இருந்தும் கூட என்கிட்ட வியாபாரம் இல்லை, நல்ல ஒரு பெரிய மார்க்கெட்டில் தான் இருக்கேன், இல்லை ஒரு ஒரு அதிகமாக கடை இல்லாத இடத்துல நம்ம வச்சுருக்கிறோம், நம்ம தான் நம்ம தான் நம்ம கடை தான் அந்த இடத்துல, அப்படி இருந்தும் கூட இல்லைன்னா நம்ம இதை யோசிச்சு தான் ஆகணும். என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படின்னா, பொதுவாக ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருப்பாங்க சில கடைகளில் பார்த்துருப்பீங்க. அது நம்ம செய்யணும். ஆனால் அது எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த எலுமிச்சம்பழம் விற்கிற கடை இருக்குல்ல, அதாவது காய்கறி கடையில் எலுமிச்சம்பழம் நிறைய வச்சு கூட பெரிய கூடை நிறைய இல்லை மூட்டை நிறைய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கடையில் போய் எலுமிச்சம்பழத்தை பொறுக்கி வாங்கின்னு வரணும். எப்படின்னா, நரம்பு பழம்னு சொல்லுவாங்க அதை, இல்லை யோக பழம்னு சொல்கிறது உண்டு, நரம்பு பழம்னு சொல்லுவாங்க, பலி பழம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு நரம்பு இப்படி இப்படி மேடாக ஓடி இருக்கும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு நூல் இப்படி பிடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு மேடாக இருக்குல்ல, அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் நிறைய எலுமிச்சம்பழம் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு ஐம்பது எலுமிச்சம்பழத்துக்கு ஒன்று இருக்கும். இது இந்த மாதிரி இந்த நரம்பு ஓடனது. இது மாதிரி வந்து கிடைச்சிது அப்படின்னா கொஞ்சம் நமக்கு கூடுதல் விசேஷம். கிடைக்கலன்னா நான் சராசரி பழத்தையே நீங்கள் வாங்கிக்கலாம். அது மாதிரி கிடைக்கும், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னா ஒரு நீங்கள் போனீங்கன்னா ஒரு அஞ்சாறு பத்து பழம் வாங்கின்னு வந்துட்டிங்கன்னா மீ பத்திரமா வச்சுட்டு ஒன்று ஒன்றா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக தான் பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற பழம் தானாலும் அதையும் வாங்கிக்கிங்க. இந்த நரம்பு பழம் கிடைச்சா விசேஷம், இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சுக்குவோம். கூடுதலான விசேஷத்துக்கு தான் சொன்னேன். அதை என்ன பண்ணணும், நம்ம நம்ம வியாபார ஸ்தலத்தில் விளக்கேற்றி, அந்த முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, வியாபார ஸ்தலத்தில் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த விளக்குக்கு தேங்காய் விடுங்க. தேங்காய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்க. அதுவே வந்து ஒரு வசீகரம். அந்த விளக்கில் அந்த தேங்காய் ஊற்றி அந்த பஞ்சுத்திரி போட்டு பண்ணுற விளக்கில் ஏதாவது பழைய காலத்து காசு எதனா இருந்தால் போட்டு வைங்க, இல்லை செப்பு எதனா போட்டு வைக்கலாம். இது ரெண்டுமே அதுக்கு உகந்ததாக இருக்கும். செப்பு காசு இல்லை செப்பு செப்பு காசு, இது மாதிரி பழைய காசு ஏதாவது போட்டு வச்சிங்க. அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு விதைன்னு சொல்லி நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த தாமரை தண்டு விதையை கூட இந்த விளக்கில் நீங்கள் போடலாம். அப்படி போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு தனி விசேஷம். இது விளக்கேற்றுறதுக்கான விஷயம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுங்கள், அந்த விளக்கு நம்ம விளக்கு ஏற்றிட்டோம் இல்லையா, அந்த விளக்கில் லைட்டாக அப்படி சூடு படுற மாதிரி காட்டிக்கிங்க. இந்த கற்பூரத்தில் இப்படி காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூடு படுற மாதிரி காட்டிட்டு அதை தொடச்சிட்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு ஒரு ரூபா காயினை அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை போடுங்க. பொதுவாக நிறைய இடங்கள் என்ன செய்வாங்கன்னா தண்ணியை ஊற்றி இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சில இடத்துல மஞ்சள் பொடி லைட்டாக கலந்துக்குவாங்க. நம்ம என்னெல்லாம் கலக்கணும்னா மூணு ஒரு ரூபா காயினை உள்ளே போடுங்க, கொஞ்சம் உப்பு போட்டுங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுங்க, கலந்துட்டு எலுமிச்சம்பழத்தை போட்டுங்க. அந்த மாதிரி நரம்பு உள்ள பழத்தை போட்டுங்க. நரம்பு கிடைக்கலன்னா சாதா பழத்தை உள்ளே போட்டுருங்க. இது அங்கே வச்சுருங்க. இப்போ நமக்கு விளக்கும் நான் சொன்ன மாதிரி ஏற்றிட்டோம். இது ரெண்டும். இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரூபா நோட்டுகள், வியாபாரத்துக்காக வரக்கூடிய ரூபா நோட்டுகள் இருக்கு இல்லையா, உங்ககிட்ட முன்னாடியே வச்சுருப்பீங்க. அதை அதில் பத்து ரூபா நோட்டை எடுத்து கொஞ்சம் ஏதாவது ஒரு புது ரூபா, ரொம்ப அழுக்கு இல்லாமல் ரொம்ப பழைய ரூபாவாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த ரூபா நோட்டில் ஏதாவது ஒரு வாசனையை வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஒரு அர்த்தர் ஒரு பாட்டில் சின்னதாக வாங்கி வச்சிங்கன்னா போதும். அது ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா தான் அர்த்தர், நல்லா குவாலிட்டியான அர்த்தர். ஒரு சொட்டு அதில் படுற மாதிரி வைத்து அதை உங்கள் கல்லால் போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளோ தான்.
இப்போது நைட்டு இன்றைக்கி வியாபாரத்துக்காக நம்ம இப்போ இது இதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம் இல்லையா? இதுக்கப்புறம் நைட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கடையை மூடும்போது கடையை மூடிட்டு ஒரு கற்பூரம் காட்டிட்டு எலுமிச்சம்பழம் உடைக்கணும். இதெல்லாம் பொதுவாக பண்ணுங்கள். இதெல்லாம் அந்த இடத்துல வாட்டப்படாது அப்படின்னா, ஆனால் ஒரு கற்பூரம் மாதிரி ஏற்றது ஒரு அக்னி நமக்கு வந்து கடையை மூடும்போது ஒரு அக்னி பிரவேசம் அந்த இடத்துல இருந்தால் நல்லது. ஏன் அப்படின்னா அந்த திருஷ்டிகள் பூரா எரிச்சிட்டு சுத் சுத்திப்படுத்தி வைக்கும் அந்த இடத்த. ஏன்னா காலையில் வந்து ஏற்றி திறக்கிறதுக்கு நேரம் பிடிக்கும், நைட்டே பண்ணிடலாம். வடநாடுகளெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா? சாதாரணமாக நமக்கு நமக்கு இந்த இந்த பேப்பர் நியூஸ் பேப்பர் வருது இல்லை, அது இங்கிலீஷ் பேப்பரோ தமிழ் பேப்பரோ, அதை என்ன பண்ணிக்குவாங்கன்னா கசக்கிக்குவாங்க. நீட்டாக கச அது அந்த அந்த பேப்பரை பிரித்தோம்னா இவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். அந்த நீட்டாகவே வச்சு அப்படி கசக்கிட்டா அது ஒரு கூம்பு மாதிரி இவ்வளோ பெருசுக்கு நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி இருக்குது அப்படின்னா, இதை இப்படி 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 கசக்க வேணாம், அதை இப்படி சுருட்டிக்கலான்னு வச்சுங்களேன். அதை அந்த மாதிரி அந்த பேப்பரை சுருட்டிக்க வேண்டியதான். சுருட்டிட்டு முனையில் கொளுத்தி கடையை இப்படி இப்படி சுற்றுவாங்க. அந்த அதாவது அந்த நீட்டாக சுருட்டிட்டா அப்படி குச்சி மாதிரி நிற்கும் இல்லையா அந்த பேப்பரு. அதில் முனையில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் நெருப்பு வச்சு விட்டுட்டு கடை இப்படி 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 சுற்றி அப்படி போட்டுருவாங்க. போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நிற்பாங்க, அது எரிஞ்சு முடிகிற வரைக்கும். அது பேப்பர் தானே, ஒரே நிமிஷத்தில் புசு புசுன்னு எரிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்துடுவாங்க. மறுநாள் காலைல போய் திறக்கிறது. இப்போது இது இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, இது ஒரு திருஷ்டி நீக்குதல் தான். அன்னைக்கான விஷயங்களெல்லாம் கெட்டதெல்லாம் நீக்கிறது அப்படிங்கிறதுக்காக வடநாடுகளில் இது ஒரு பழக்கம். நிறைய இப்போ நீங்கள் காசியில் எடுத்துக்கோமே, நிறைய பேர் காசி போயிருப்பீங்க. அங்கே நைட்டில் பாருங்கள், ஒரு பத்து மணிக்கு மேலே அந்த மார்க்கெட்டு மூட, அந்த சைடில் மூடும் போதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா இதை செய்வாங்க. பத்து பதினொரு மணிக்கெலாம் நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியும். இது எல்லா வடநாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்கும். இந்த காசி சொன்னால் நிறைய பேர் போயிருப்பீங்கிறதுனால சொல்கிறேன் நான். இந்த மாதிரி கல்கட்டாலையும் சரி, காசிலையும் சரி, ஜாப்ரா அந்த பக்கம் சரி, இந்த மாதிரி இடங்களெல்லாம் இது இது ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. நம்ம அங்கே கற்பூரம் ஏற்றுற பழக்கம் இருக்குது. அவங்க பேப்பரை எரிச்சிடுவாங்க சுத்தமாக. சரி, இப்போ மறுநாள் காலையில் வந்தவுடனே என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி ரொட்டீன் பண்ணும்போது இந்த பழைய இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம டம்ளரில் ஊற்றின தண்ணி, அந்த காயின் எல்லாம் தண்ணியை எடுத்து ஒரு ஓரமாக ஊற்றிட்டு எலுமிச்சம்பழத்தை உடச்சி தூக்கி போட்டுட்டு இந்த காயின் இருக்குது பாருங்கள், அந்த காயினை எடுத்து நீங்கள் அப்படியே அங்கே வச்சிடணும். திரும்பியும் இந்த டம்ளரை அலம்பிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் பொடி இதெல்லாம் கலந்து அதை போட்டு மூணு ஒரு ரூபா காயினை உள்ளே போட்டுட்டு நீங்கள் அதே மாதிரி பழையபடியே செட் பண்ணிட வேண்டியதான். பண்ணிட்டீங்கன்னா இந்த மூணு நேற்று வச்ச மூணு காயின் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வெளியில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை தானமாக யாருக்காவது வர்றவங்களுக்கு தர்மமாக பண்ணிடணும்.
யாசகம் கேட்டு வராங்க இல்லையா, ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா போனால் அது உங்கள் சௌகரியம். நான் சொல்கிறது மூணு ஒரு ரூபா காயின், நீங்கள் ஒம்பது ஒரு ரூபா காயின் கூட போட்டு வச்சுக்கலாம். அது உள்ள மறுநாள் அதை எடுத்து தானம் பண்ணிடணும். தானம் பண்ணினால் நமக்கு எந்த திருஷ்டியும் இருக்காது, எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்காது, வியாபார பெருக்கம் நல்லா இருக்கும், வசீகர சக்தியும் பெருகும். அதுக்கு என்ன பண்ணணும்னா வாசனையான நல்லா ஊதுபத்தி ஏற்றிக்கிங்க. வாசனையாக இருக்கக்கூடிய ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க. வாசனையாக இருக்கக்கூடிய பன்னீர் மாதிரி தெளிச்சிக்கலாம். இதெல்லாம் அந்த இடத்துல நமக்கு வாசனையாக இருக்கணும். இல்லை சாம்பிராணி போட முடிஞ்சால் பாருங்கள், அதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதனால் இதை தான் பண்ணணும். இந்த ரூபா நோட்டில் வந்து வாசனை திரவியம் கலந்து வைக்க சொன்ன பாருங்கள் கல்லால், அது அடுத்த நாள் அதே மாதிரி எதனா ஒரு பத்து ரூபா நோட்டில் ஒரு வாசனை, இல்லை பத்து ரூபா காயின், ஏதாவது ஒரு வாசனை திரவியம் அந்த ரூபா நோட்டில் இருந்தால் வசீகரத்தை அதிகப்படுத்தும். மறுநாள் அந்த பழைய நோட்டை மாற்றிடலாம், நீங்கள் யாருக்கானா கொடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு நோட்டில் அது மாதிரி பண்ணி கல்லாலேயே போட்டு வைங்க. இதெல்லாம் ஒரு சின்ன தாந்திரிக முறை தான், வேறு ஒன்றும் இல்லை. பெரிய வேலை, பெரிய விஷயம், பெரிய கஷ்டமானதெல்லாம் கிடையாது. சின்ன தாந்திரிக வேலை. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரணும். அந்த எலுமிச்சம்பழம், அந்த நரம்பு பழம் கிடைச்சா பார்க்குறோம், கிடைக்கலையா பரவாயில்ல. வியாபார பெருக்கம் நமக்கு நிறைய இருந்தால் தான் லாபங்கள் கூடும். லாபங்கள் கூடினா தான் உங்கள் பிரச்சனைகள் தீரும். அப்போது இது இது வந்து ஹோட்டலுக்கு பண்ணிக்கலாம், மளிகை கடைக்கு வச்சுக்கலாம், இரும்பு கடைக்கு வச்சுக்கலாம், நடைபாத கடைகளில் இது மாதிரி வைக்க முடியும்னா இது நடைபாத கடை கடைகள்லையும் வச்சுக்கலாம், கம்பெனிகளில் வச்சுக்கலாம். ஜனங்கள் வந்து போகிற இடத்துல எந்த இடத்துல எப்படி வேணாலும் இதை செய்து வச்சுக்கலாம். சின்ன விஷயம். தினம் மூணு ரூபா இல்லை அஞ்சு ரூபா இல்லை வந்து ஏழு ரூபா இல்லை ஒம்பது ஒரு ரூபா காயின், ஏதோ காயினை உள்ளே போட்டுடணும். ஆனால் நிறைய இடத்துல அது பண்ணுறதில்லை. அதை போட்டுட்டு மறுநாள் அதை தானமாக கொடுக்கணும். நீங்கள் நம்ம வசதிக்கு ஒரு நாளைக்கு மூணு ரூபா தான் தானம் பண்ண முடியும்னா மூணு ரூபா போடுங்க. நம்ம வசதிக்கு ஒரு அஞ்சு ரூபா தானம் பண்ணலான்னா அஞ்சு ரூபா போட்டு வைங்க. அஞ்சு ஒரு ரூபா காயின். பத்து ஒம்பது பண்ணலான்னா ஒம்பது பண்ணுங்க. இல்லை பதினஞ்சு ரூபா நான் அந்த ஒரு நாளைக்கு தினமே நான் யாசகர்களுக்கு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுக்குறேன்னா அதை சில்லறையாக மாற்றி இதில் போட்டுருங்க. எடுத்து வச்சு அதை எல்லாருக்கும் நீங்கள் எப்படி கொடுக்கணுமோ கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வசீகர சக்தி ஏறும், புண்ணியங்கள் பெருகும். அதே நேரத்தில் திருஷ்டிகள் நம்மளை விட்டு போயிடும். ஈஸியான ஒரு வழிமுறையை தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து வியாபார பெருக்கத்துக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ரூபா நோட்டும் அதே மாதிரி மாற்றிக்கிட்டே வந்துகிட்டே இருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வியாபார பெருக்கம் நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருடைய ஆசையும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகமும் அடியேன் அக்னிதுர ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.